முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை அரசியலில் தொடரும் அதிரடிகள். பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்தார் தலதா. சபையில் சஜித்துக்கு ஆதரவை வெளிப்படுத்தினார் மொட்டு எம்பி. தேர்தல் விதிமுறைகளை மீறினால் கடும் சட்ட நடவடிக்கை, தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. பணத்தால் ஏற்பட்ட கொடூரம், மாமியாரை கல்லால் அடித்துக் கொன்ற மருமகன். மட்டக்களப்பில் நபரொருவர் வெட்டி கொலை. சீரற்ற காலநிலை, 3432 பேர் பாதிப்பு. விபத்துக்களால் 1417 பேர் உயிரிழப்பு. வேகமாக வெளியேறி வரும் மக்கள். முக்கிய உக்ரைன் நகருக்குள் நுழைந்தது ரஷ்ய இராணுவம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ගාමිණී අතුකෝරළ වන මාගේ සහෝදරයා
தனது பாராளுமன்ற உறுப்புரிமையிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள இன்று அறிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை விடுத்த அவர்,
නොසිතූ ආකාරයට එම හිඩස පිරවීමට මාහට දේශපාලනයට අවතීර්ණ වීමට සිදු වූ බව ගෞරවයෙන් සිහිපත් කරමි.
ரத்னபுரி மாவட்ட மக்கள் தனக்களித்த ஆதரவுக்காக நன்றியையும் தெரிவித்தார். ரணிலும் சஜித்தும் இணைந்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு திட்டத்தை தான் உட்பட தரப்பு முன்வைத்த போதும் அது சாத்தியப்படாமை குறித்து தனது உரையில் கவலை வெளியிட்டார் தலதா. சஜித் ஆட்சிக்கு வந்தால் கோட்டாவின் ஆட்சியை போன்றாகிவிடும் என்றும் தலதா தனது உரையில் குறிப்பிட்டதுடன், கோட்டாவின் ஆட்சி எப்படி வீழ்ந்தது என்பதை சஜித் அறிய முயல வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
මට වෙලාවකට හිතෙන්නේ සජිත් ප්‍රේමදාස මහතාට ඉක්මනින් ජනාධිපති වීමේ හදිස්සියක්වත් තියෙනවාදෝ කියා. හැබැයි මේ ප්‍රශ්නයට නම් අපේ ඉතිහාසයේ ඇතිතරම් අපිට උත්තර දී තිබෙනවා.
இந்நிலையில் தலதா அத்துக்கோரளவின் ராஜினாமாவுடன் மேற்படி சபை உறுப்பினர் பதவி ரத்னபுரி மாவட்டத்தில் போட்டியிட்டு விருப்பு வாக்கு பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ள கருணாரத்ன பரணவிதாரணவுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கருணாரத்ன பரணவிதாரண தற்போது ஐக்கிய குடியரசு முன்னணியின் அரசியல் குழுவின் தலைவராக கடமையாற்றி வருகின்றார். இதேவேளை sri Lanka பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணாதாச கொடித்துவக்கு எதிர்க்கட்சியில் இணைய தீர்மானித்துள்ளார். பாராளுமன்றத்தில் விசேட உரையொன்றை ஆற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මම අද දිනේ දේශපාලනය තීන්දුවක් ගන්නෙමි. රටේ අනාගතය වෙනුවෙන්, රටේ ආර්ථිකය වෙනුවෙන් මා නියෝජනය කරන ව්‍යවසායකයන් වෙනුවෙන් ලබන ජනාධිපතිවරණයේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට සහාය පළ කිරීම මාගේ ඒකායන බලාපොරොත්තුවයි.
நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாட்டின் பிரச்சாரத்திற்காகவும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
අක්‍රස්ස ප්‍රමුඛ මාතර දිස්ත්‍රික්කයේ ජනතාවට මාගේ හෘදයාංගම කෘතවේදීත්වය ප්‍රකාශ කරමි. ඔවුන්ගේ විශ්වාසය සදා සුරකීම මගේ ඒකායන බලාපොරොත්තුවයි.
இதனிடையே ஆஸ்திரேலியாவில் இருக்கும் தனது பிள்ளைகளை விட்டுவிட்டு கட்சி வேறுபாடின்றி நாட்டிற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தாம் வந்துள்ளதாக இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலக்கரட்ன தில்சான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் எதிர்க்கட்சி தலைவரை சுற்றி நல்ல அணி இருப்பதாகவும் ஒரு நல்ல தலைவருக்கு நல்ல அணி தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார்.
අපේ රට බාර ගන්න ඉන්න අනාගතයේ දරුවන්ට වැඩ පිළිවෙල නැත්තම් ඉතින් මෙතුමා විපක්ෂ නායක වෙලා ඉඳලා
தாம் இரட்டை குடியுரிமை பெற்றவர் எனவும் பாராளுமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
මම ඔස්ට්‍රේලියන් සහ ශ්‍රී ලංකන් ද්විතීය පුරවැසිභාවය තියෙනවා. ඉතින් මේ වෙනකොට මට පාර්ලිමේන්තුවට යන්න කිසිම උවමනාවක් නැහැ. එහෙම අවස්ථාවක් ලැබුණොත් මට ඒ ඔස්ට්‍රේලියන් සිටිසන් එක අයින් කරගන්නත් කිසිම ප්‍රශ්නයක් නැහැ.
இதேவேளை பொருளாதார பேரழிவின் விளிம்பில் சிக்கி இருக்கின்ற நாட்டை மீட்டெடுப்பதற்கு முடியுமான ஞானமும் திறமையும் உள்ள சிறந்த குழு தன்னிடம் இருக்கின்றது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய தொழில் வல்லுநர்கள் பேரவை ஏற்பாடு செய்திருந்த கருத்தாய்வு மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
With great resilience and stupendous potential.
மனிதாபிமான முதலாளித்துவத்தையும் சமூக ஜனநாயகத்தையும் ஒன்றோடொன்று இணைத்து ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதார மேம்பாட்டினூடாக நமது நாட்டை செழிப்பான நாடாகவும் துரித பொருளாதார அபிவிருத்தியுடைய நாடாகவும் மாற்றி அதன் பிரதிபலனின் சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பகிர்ந்தளிக்கும் பொருளாதார கட்டமைப்பிற்கு இந்த குழுவே செல்ல முடியும். இந்த புதிய சிந்தனை சமமான வழிமுறையை பின்பற்றி நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டுகின்ற புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும். இதில் ஊழல் மோசடிக்கு எந்த ஒரு இடமும் இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
We could turn our potential.
இதனிடையே தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலையை மாற்றி நாட்டை கட்டியெழுப்ப புதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கமுவ நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තෙල් මිලත් විදුලි බිලත් අනිවාර්යෙන් පහළ එළනවා. විදුලි බිල තුනෙන් එකකින් අඩු කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் மின்கட்டணம், எரிபொருள் விலை என்பன பாரியளவில் குறைக்கப்படும். ஏனைய நாடுகளைப் போலவே மக்களுக்கு மிக சிறந்த நிவாரணம் வழங்கப்படும். உணவு, கல்வி, சுகாதார சேவைகள் மீது விதிக்கப்படும் வரிகள் முழுமையாக நீக்கப்படும். எனவே தற்போதைய சூழ்நிலை மாற்றியமைக்கப்பட்டு புதிய திட்டங்கள் அமுல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
ඒ නිසා අපි මේ දේශපාලනය නතර කරලා රට හදන සැලැස්මකට මේ රට ගෙන යන අලුත් වැඩපිළිවෙලට අවතීර්ණ වෙමු.
இதேவேளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தின் இறுதி பயணமாகும் என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவிலிருந்து யானையை நீக்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு DS Senanayake எங்கிருந்தாவது சாபமிடுவார் என்றே நான் நினைக்கின்றேன் என அவர் தெரிவித்தார்.
මට පේන්නේ මේ ඩී.එස්. සේනානායක මහත්තයා කොතන හරි තැනක මේ වෙලාව ඉඳගෙන රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට සාප කරනවා සිරිකොතේ අලියා වැළලීම සඳහා ගැලෙව්වට.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
தேர்தல் தொடர்பான விதிமுறைகளை மீறும் எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளரும் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. குறிப்பாக குற்றம் சாட்டப்பட்ட வேட்பாளர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருக்கான தண்டனையில் மாற்றமில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake வலியுறுத்தியுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
දිස්ත්‍රික් මැතිවරණ කාර්යාලවලට. ඒ අනුව මේ පැමිණිලිත් අපි තබාගෙන ඉන්නවා අපේක්ෂකයාගේ වියදම් වාර්තාව ලැබෙන තුරු. ඒ ලැබෙන සියලුම පැමිණිලි අපි අදාළ පොලිස් ස්ථානවලට, පොලිස් දෙපාර්තමේන්තුවට යොමු කරනවා.
ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவீன வரம்புகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் இந்த வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் தேர்தல் முடிந்த 21 நாட்களுக்குள் தங்கள் செலவு அறிக்கைகளை தேர்தல் ஆணையகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக தேர்தல் பணியின் போது குறிப்பிட்ட வேட்பாளர் செலவு செய்வது குறித்து யாருக்கேனும் கவலை இருந்தால் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் முறைப்பாடு அளிக்க முடியும். மேலும் அரசியலமைப்பு மற்றும் 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின்படி பதவி நீக்கம், குடியுரிமை இழப்பு மற்றும் வாக்களிக்கும் உரிமையை ரத்து செய்தல் உள்ளிட்ட தண்டனைகள் தேர்தல் விதிமுறைகளை மீறுவோருக்கு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் இம்முறை களமிறங்கியுள்ள நிலையில் இந்த தேர்தலுக்கான வாக்குச்சீட்டின் அளவு 27 அங்குலம் நீளமானது. இந்நிலையில் தற்போது வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் அரசு அச்சகத்தில் பாதுகாப்புடன் இடம்பெற்று வருகின்றது. அரசு அலுவலகங்களுக்கு தபால் மூல வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அதே நேரம் வாக்காளர் அட்டைகளின் அச்சிடல் பணிகள் இடம்பெற்று வருவதுடன் அடுத்த மாதம் முதலாம் வாரத்தில் இருந்து வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அது மட்டுமல்லாது ஜனாதிபதி தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்காக மொத்தம் 7,36,589 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இவர்களில் 7,12,321 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
குற்றம் நடந்தது என்ன? கலப்பிட்டமட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லெவங்கம பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு நேற்று மாலை நபர் ஒருவர் வந்து பெண்ணொருவரை கொன்றதாகவும் மேலும் இரு பெண்களை காயப்படுத்தியதாகவும் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அகலவத்தை லெவங்கம பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் பணத்தகராறு தொடர்பாக மனைவி மற்றும் மனைவியின் தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின் மனைவியின் தாயாரை கல்லால் தாக்கியதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் காயமடைந்த அவர் கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் குறித்த சந்தேக நபர் மனைவியையும் மகளையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதால் படுகாயமடைந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கலப்பிட்டமட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவட்குடாவில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். 44 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு வெட்டு காயங்களுக்குள்ளாகி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு 10 மணியளவில் நாவட்குடாவில் உள்ள சாரதா வீதியால் குறித்த நபர் வந்து கொண்டிருந்த போது இனந்தெரியாதவர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 1 கிலோகிராம் நிறையுடைய ஹெரோயின் போதைப் பொருளுடன் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் பிலியந்தலை பகுதியில் வைத்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக 6 பேர் ஸ்ரீபுரவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெமுனுபுர பிள்ளையார் சந்தி பகுதியில் கடந்த வாரம் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரினால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துபாயில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த பாதாள பிரியந்த எனப்படும் குணசிறி பிரியந்த என்ற நபரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் உயிரிழந்தவர் கொலை செய்ய திட்டமிட்ட நபர் அல்ல என சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 20, 22, 38, 40 மற்றும் 47 வயதுடைய வெலிஓயா பதவிய கெபித்துகொல்லாவ மற்றும் பராக்கிரமபுர ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
யுக்திய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 15 ஐஸ் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் உட்பட சட்டவிரோதமாக மதுபான உற்பத்தி மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 15 பேர் 350 லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் மதுபான உற்பத்தி, மதுபான விற்பனை மற்றும் வீடு உடைத்தல் மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 44 பேரும் அடங்கலாக 59 பேர் போலீசாரினால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் குரங்கம்மை நோயாளர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் உலக நாடுகளைப் போன்று இலங்கையிலும் பரவலடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே நோய் அறிகுறிகளின் அடிப்படையில் விரைந்து மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் பணியகம் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, COVID-19 போன்று இது உலகுக்கு புதிய நோய் இல்லாவிட்டாலும் அண்மை காலமாக வெகு விரைவாக பரவலடைந்து வரும் இந்த நோய் தொற்று நிலைமை தற்போது வரையில் பல்வேறு நாடுகளுக்கு ஊடுருவியுள்ளது. அதற்கமைய இதுவரையில் பல்லாயிரக்கணக்கான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மரணங்களும் பதிவாகியுள்ளன. இந்த தொற்று நோய்க்குள்ளான நபரொருவருடன் மிகவும் நெருங்கிய தொடர்பை பேணும் ஆரோக்கியமான இன்னும் ஒரு நபருக்கு இந்த வைரஸ் தொற்றும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதுடன் இந்த நோயினால் ஏற்படும் கொப்புளங்கள் மற்றும் புண்களில் ஏனைய உடற்கழிவுகள், பாதிக்கப்பட்டவர்களின் சுவாச வாய்கள் மற்றும் நோயாளர் பயன்படுத்தும் படுக்கை போன்றவற்றினூடாக இந்த வைரஸ் தங்கியிருக்கலாம். பொதுவாக இந்த வைரஸ் உடலுக்குள் ஊடுருவி 5 அல்லது 21 நாட்களுக்குள் நோய் அறிகுறிகள் தென்படும் என்பதுடன் இந்த அறிகுறிகளாக காய்ச்சல், காதோரங்களில் வீக்கம், இடுப்பு வலி, கடுமையான உடல் சோர்வுடன் கூடிய கொப்புளங்கள் என்பவை உள்ளடங்கும். பொதுவான காய்ச்சல் ஏற்பட்டு 13 நாட்களாகும் போது கொப்புளங்கள் தென்பட ஆரம்பமாகும் என்பதுடன் பிரதானமாக முகம் மற்றும் கைகள், உடல் அடிப்பாகங்களில் இதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு மேலதிகமாக வாய், பாலுறுப்புகள் மற்றும் கண்களை அண்மித்த பகுதிகளில் வலியை ஏற்படுத்தக்கூடிய கொப்புளங்கள் அல்லது புண்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இந்த நோயை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பல்வேறு இரத்த பரிசோதனை மற்றும் PCR பரிசோதனை மேற்கொள்ளப்படும்.
கூறப்படுகின்றது. இந்த நோயினால் ஏற்படக்கூடிய புண்கள் முழுமையாக ஆறி அதனால் ஏற்பட்ட தழும்புகள் மறையும் வரை குரங்கம்மை நோயாளர் நோய் தொற்று காரணியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது பொதுவாக 24 வாரங்களில் குணப்படுத்தக்கூடிய நோய் என்றாலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த நபர்களுக்கும் சிறுவர்களுக்கும் அதிக சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய எச்சரிக்கை நிலைமை இருக்கிறது. கோவிட்-19 தொற்று காலத்தில் நாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்களின் அடிப்படையில் இது போன்ற சுகாதார பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக அறிவியல் ரீதியாக செயற்படுவது மிகவும் அவசியமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த வருடங்களில் இருந்ததை விட குரங்கு காய்ச்சலை எதிர்கொள்வதற்கு இலங்கை தற்போது சிறந்த முறையில் தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
The fact that most of the
பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
If there is another pandemic, now there will concerns are there expressed by.
மேலும் குறித்த நோயினால் மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் இதன்போது தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
But I will surely look into the matter raised by Honorable Rauf Hakeem regarding that concern.
அடுத்ததாக we round up.
சீரற்ற காலநிலை காரணமாக 1119 குடும்பங்களை சேர்ந்த 3432 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை, புத்தளம், கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையுடன் வீசிய கடுங்காற்று காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள 76 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்தில் இதுவரை 1417 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வருடாந்தம் சுமார் 1000 பேர் மோட்டார் சைக்கிள் விபத்துகளால் உயிரிழப்பதாக போக்குவரத்து பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகுட தெரிவித்துள்ளார். 3000க்கும் மேற்பட்ட வீதி விபத்துக்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறும் விபத்துகளில் 3ல் 1 மோட்டார் சைக்கிள் விபத்து. 2023 வீதி விபத்துகள் குறைந்துள்ளன. 2024 ஜனவரி 1ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் 10 வரை 1352 ஆபத்தான வீதி விபத்துகளில் 1417 பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என அவர் தெரிவித்தார். அத்தோடு கடந்த வருடம் 328 பாடசாலை மாணவர்கள் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சக்தியின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக பந்துலலால் பண்டாரிகொட இன்று முற்பகல் சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த மனுஷ நாணயக்கார தமது பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்தமையினால் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொள்ளப்பட்ட விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பந்துலலால் பண்டாரிகொட குறித்த வெற்றிடத்திற்காக நியமிக்கப்பட்டுள்ளார். கண்டி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலதா மாளிகை பெரஹராவை குறிக்கும் வகையில் தபால் திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட உலகின் மிக நீளமான நினைவு முத்திரை நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த முத்திரை 205 மில்லிமீட்டர் நீளமானது என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் மிகப்பெரிய ஆடை ஏற்றுமதியாளரும் தெற்காசியாவின் மிகப்பெரிய ஆடை தொழில்நுட்ப உற்பத்தி நிறுவனமுமான மாஸ் ஹோல்டிங்ஸ் 2024 பாரிஸ் பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்றும் இலங்கை பரா அணியின் உத்தியோகபூர்வ ஆடை பங்காளராக இணைந்து கொண்டுள்ளது. இது தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவிப்பும் ஆடை அறிமுக நிகழ்வும் கடந்த 14ஆம் திகதி கொழும்பில் மிக விமர்சையாக இடம்பெற்றது. இதன்படி இம்முறை பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் அனைத்து இலங்கை பாரா வீர வீராங்கனைகளுக்கும் மரியாதை அணிவகுப்புக்கான ஆடையுடன் தடகளம், நீச்சல் மற்றும் சக்கர நாற்காலி, டென்னிஸ் ஆகிய போட்டி நிகழ்ச்சிகளுக்கான விளையாட்டு ஆடைகளை மாஸ் ஹோல்டிங்ஸ் வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையில் சுமார் 10 மாதங்களுக்கு மேலாக மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த போரினால் பலியான பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 40,000 கடந்துள்ளன. இதன் காரணமாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா, கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் பல மாதங்களாக முயற்சித்து வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான போரை நிறுத்துவதற்கு அமெரிக்கா பரிந்துரைகளை தயார் செய்தது. இப்பரிந்துரைகளை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொள்ளும் விதமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கடந்த சில தினங்களுக்கு முன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் செய்தார். முதலில் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. முதலில் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. இதனை நேற்று முன்தினம் அவர் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து எகிப்து, கட்டார் நாட்டு அதிகாரிகளையும் சந்தித்து பேசினார். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் அமெரிக்காவின் பரிந்துரைகளை ஏற்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்படாமல் உள்ளது. இதற்கு காரணமாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் பாலஸ்தீனியர்கள் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இடம்பெயர்ந்த நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அடைக்கலம் வழங்கி வரும் அபீஸ் பாடசாலை மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் விதிமுறைகளை மாற்றி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்பாக நடந்து கொள்வதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. இதேவேளை ஹமாஸால் சிறைபிடிக்கப்பட்ட 6 பேரின் சடலங்களை கான் யூனிஸிலிருந்து மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது.
அமாசால் இஸ்ரேலியர்கள் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் குடும்பத்தினர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுமாறு தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் 9வது முறையாக பயணம் மேற்கொண்ட ஆண்டனி பிளிங்கனின் பயணம் இம்முறை வெற்றி பெறவில்லை. நாங்கள் ஏற்றுக்கொண்ட முந்தைய பரிந்துரைகள் தற்போது மாற்றப்பட்டுள்ளன. இஸ்ரேல் விதித்துள்ள புதிய நிபந்தனைகளுக்கு அமெரிக்கா இணங்குகிறது என அமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் அமாஸின் குற்றச்சாட்டுக்கு அமெரிக்கா எதுவித பதிலும் கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் ரஷ்ய போரின் தீவிரம் 2 வருடங்களை கடந்தும் நீடிக்கும் நிலையில் உக்ரைன் படைகள் ரஷ்ய பகுதிக்குள் முன்னேறி வருகின்றன. இதனிடையே ரஷ்யாவும் உக்ரைனின் முக்கிய நகரம் ஒன்றை நோக்கி வேகமாக முன்னேறி வருகிறது. உக்ரைன் நகரமான பாக்ரெஸ்கை நோக்கி ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஆகவே வேக வேகமாக அந்நகர மக்கள் நகரை விட்டு வெளியேறி வருகிறார்கள். ஒரு கையில் பிள்ளைகளை கையில் பிடித்துக்கொண்டு மறு கையில் தங்கள் உடைமைகளை பிடித்துக்கொண்டு மக்கள் போக்ரோஸ் நகரை விட்டு வெளியேறும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி வருவதால் சுமார் 53,000 பேர் வாழும் போக்ரோஸ் நகர மக்களை உடனடியாக நகரை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைத்து வயதினரும் ரயில்கள் மூலமாகவும் பேருந்துகள் மூலமாகவும் தங்களால் சுமக்க முயன்ற அளவுக்கு தங்கள் உடைமைகளை தூக்கி கொண்டு வெளியேறி வருகிறார்கள். மேலும் டொனெஸ்க் பகுதியிலுள்ள பாக்ரிஸ் நகரம் பாதுகாப்பு தொடர்பிலும் உக்ரைனுடைய இராணுவ தளபாடங்கள் போக்குவரத்திலும் முக்கிய இடம் வகிக்கும் நகரமாகும். அந்நகரம் ரஷ்யாவிடம் பிடிபடுமானால் உக்ரைனுடைய இராணுவ தளவாட போக்குவரத்து முதல் பல விடயங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அத்தோடு டொனெஸ்க் பகுதி முழுவதையும் கைப்பற்ற வேண்டும் என்ற ரஷ்யாவின் இலக்கையும் இந்நடவடிக்கை நிறைவேற்றும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க தென்கொரிய விமான படைகளை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் இவ்வாரம் கூட்டு பயிற்சியை மேற்கொள்வதாக தென்கொரிய விமானப்படை தெரிவித்துள்ளது. 5 நாட்களுக்கு அவை 24 மணி நேரமும் பயிற்சியில் ஈடுபடும் என்று தென்கொரியா அறிவித்துள்ளது. வடகொரியாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையை மேம்படுத்தும் உல்ச்சி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகளின் ஒரு அங்கமாக விமான பயிற்சி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காப்பு சுற்றுக்காவல் விமானங்கள் பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் எதிரி விமானத்தை இடைமறித்தல், ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ளுதல் போன்ற பாவனை பயிற்சிகளில் அவை ஈடுபடுத்தப்படுவதாகவும் தென்கொரிய விமானப்படை தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் உள்ள அமெரிக்க போர் விமான பிரிவுகள் இரண்டை சேர்ந்த விமானங்கள் இப்பயிற்சியில் ஈடுபடும். தென்கொரியாவில் கூட்டு தற்காப்பு நடவடிக்கைக்காக அமெரிக்க படையினர் 28,500 பேர் உள்ளனர்.
ஆண்டுதோறும் நடைபெறும் உல்ஷி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகள் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை தூண்டுவதாகவும் அணுவாயுத போருக்கான ஒத்திகைகள் என்றும் வடகொரியா குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தது. ஆண்டுதோறும் நடைபெறும் உல்ச்சி ஃப்ரீடம் சீல்டு பயிற்சிகள் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை தூண்டுவதாகவும் அணுவாயுத போருக்கான ஒத்திகைகள் என்றும் வடகொரியா குற்றச்சாட்டுகளை முன்னர் முன்வைத்து வந்தது. இந்நிலையில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆண்டின் பயிற்சிகள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.